செய்திச் சுருக்கம். புதிய அரசியலமைப்பு அமைக்கப்பட வேண்டும். அதன் மூலமே நாட்டின் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும், மனோ கணேசன் தெரிவித்தார். இந்திய மீனவர்களின் அத்துமீறலை கண்டித்து யாழ் கடற்றொழிலாளர் சங்கங்களின் ஏற்பாட்டில் யாழ் நகரில் பேரணி. இந்திய துணைத் தூதரத்துக்கு பாதுகாப்பு அதிகரிப்பு. பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படும், வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோம் என்று நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவிப்பு. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அரச தாதியர் சங்கம் பணிப்புறக்கணிப்பு போராட்டம், சுகாதார சேவைகள் பாதிப்பு. ராஜபக்ஷவினரின் ஊழல் மோசடிகளுக்கு தற்போதைய அரசாங்கமும் பொறுப்பு கூற வேண்டும், முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். போராட்டங்களில் ஈடுபட்டவர்களுக்கு எதிரான வழக்கு விசாரணைகளை முடிவுக்கு கொண்டு வாருங்கள், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீம் தெரிவிப்பு. Canada வின் ஒன்ராரியோ மாநில தேர்தலில் ஆளும் கட்சியான கன்சர்வேட்டிவ் மீண்டும் பெரும்பான்மையை பெற்று ஆட்சி அமைக்கிறது. மீண்டும் முதல்வராகிறார் டக்போர்ட். இத்தேர்தலில் ஈழ தமிழர்கள் ஐவர் போட்டியிட்ட போதும் கன்சர்வேட்டிவ் கட்சி சார்பில் போட்டியிட்ட லோகன் கணபதி மற்றும் விஜய் தணிகாசலம் ஆகியோரே தெரிவு செய்யப்பட்டதன் மூலம் மீண்டும் ஒன்ராரியோ சட்டசபைக்கு செல்லவுள்ளனர். இரண்டாம் கட்ட சண்டை நிறுத்த ஒப்பந்தம், இஸ்ரேல் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த ஹமாஸ் அழைப்பு. விரிவான செய்திகளுக்கு தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.